இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பூவோட பேர் தான் நைட் ஜாஸ்மின். பாரிஜாத பூ அப்படின்னு சொல்லுவாங்க, தேவலோகத்து பூ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பூவை வச்சு நம்ம வீட்டில் வளர்க்குறதே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இது வந்து தெய்வத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட பூ அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்டில் தான் இது பூக்கும். காலையில் இது மலர்ந்து அப்படியே கீழே விழுந்துடும். இது பேர் வந்துட்டு பவள மல்லிகை. ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த காம்பு வந்துட்டு பவளம் மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இதோட பேர் வந்துட்டு பவள மல்லிகை. இறைவனுடைய படைப்பில் எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்கள். இந்த செடி இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஒரு பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு அவ்வளோ ஒரு நறுமணமாக இருக்கும். அந்த நறுமணத்தை முகந்து பார்க்கும்போது மயக்கம் வர்ற அளவுக்கு கூட இதோட அரோமா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பூ. இந்த பூச்செடியை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம்.